அரங்கம் அதிரட்டுமே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், திண்டுக்கல் ர- உமா ராஜேந்தர் வந்து ஒரு அதிரடியான போஸ்ட் வெளியிட்டிருக்காங்க. அதாவது கொஞ்சம் லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வந்துருவோம் அப்படின்னு. Coolie agreement signed for Dindigul, time to break all the records created by Thalaivar at fan spot, booking open அப்படின்னு போட்டு அப்படியே தெறிக்க விட்டுருக்காங்க. ஆ, தலைவரோட ரசிகர்களும் இந்த அளவுக்கு யோசிக்க மாட்டாங்க. ஆனால் தியேட்டருக்காரங்க வந்து தலைவர் ரஜினின்னு வந்துட்டா அப்படியே எல்லாருமே தலைவரோட தீவிரமான பக்தராயிடுறாங்க. பார்த்தீங்கன்னா கூலி படத்தோட அப்டேட்டுக்கு பஞ்சமே இல்லை. அந்த அளவுக்கு வந்து சோசியல் மீடியாவில் இறங்கி விளையாடுது கூலி. மேலும் ப்ரீ ப்ரீ புக்கிங்கில் பார்த்தீங்கன்னா கூலி வந்து ஒரு தனி வரலாறு படைச்சிருக்கு. வேறு எந்த படமும் வந்து இந்த மாதிரி வந்து ப்ரெஷர் கொடுத்தது, தியேட்டருக்காரங்களே வந்து அதிரடியாக பேட்டி கொடுக்குறது இல்லை சொல்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம் நெட்டில். மேலும் ஒவ்வொரு தேட்டருக்காரங்களும் வந்து சைன் வந்து அக்ரிமெண்ட் போ போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ திண்டுக்கல்லும் போட்டிருக்காங்க நம்ம திண்டுக்கல் உமா ராஜேந்தர். காரங்க எல்லாம் அப்படியே ரொம்ப சந்தோஷமா மகிழ்ச்சியோடு இருக்கிறாங்க. ஆ? தலைவர் படம்னாலே மகிழ்ச்சி தானே? <laughs> மகிழ்ச்சி, நம்மளும் மகிழ்ச்சி. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.